Hello friends, welcome to Latha's vlog and cooking. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிம்பிளாக பீன்ஸ் பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட்டான பிறகு கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஒரு வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆன பிறகு நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருந்த பீன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பீன்ஸுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிட்டு அடுத்து இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு நம்ம கவர் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம குக் பண்ணோம் போதும். குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் அரைப்புக்கு தேவையானதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது கட் பண்ணி வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய், அவ்வளோதான். இப்போ இது மூணையுமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அப்படியே அந்த பீன்ஸ் பொரியலில் மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இதை வந்து நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்கக்கூடாது. லைட்டாக வந்து பல்ஸ் மூடில் தான் வந்து அரைக்கணும். ஸோ இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். பல்ஸ் மூடில் போட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு தான் நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். ஸோ இப்போ நம்ம வேக வச்சுருந்த பீன்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். பீன்ஸோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த தேங்காவெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து பச்சை மிளகாலாம் எதுவும் ஆட் பண்ணல. ஏன்னா இந்த தேங்காய் சீரகம் அரைக்கும் போதே பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த காரமே வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் தேவை அப்படின்ட்டுனா நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணும்போது கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பீன்ஸு பொரியல். நமக்கு ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், பட் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.